ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதுக்காக ஒரு சாரி சொல்லிக்கிறேன். இனி அடுத்தடுத்து சீக்கிரம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, உங்கள் பூஜை பாத்திரம் வந்து இவ்வளோ பளபளன்னு இருக்கே எப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் வந்து பூஜை பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்து அந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுடுவேன். அதுக்கப்புறம் சபீனா தூள் வச்சு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிடுவேன். அப்போ தேய்ச்சி முடித்து கழுவி வச்சுட்டு உடனே நம்ம ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிடணும். அந்த கழுவுனது அப்படியே வச்சிங்கன்னா கொஞ்சம் கலர் மாறிடும். இதுதான் என்னோடய பூஜை பாத்திரத்தை பளபளன்னு இருக்கிறதுக்கான டிப்ஸு. முடிஞ்சால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம பூஜைக்கு ரெடி பண்ணிடலாம். எப்பவும் போல் பூவெல்லாம் வாங்கி வந்து வச்சாச்சு. இப்போ வந்து படத்துக்கெலாம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்து எப்பவும் போல் விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணிவிடுவோம். இப்போ நீங்கள் இப்போ வந்து இவர் சொல்கிறத கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் அவர் அந் அது வந்து உண்மையாகவே எனக்கு நடந்ததுன்றதை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன்.
மனுஷ வாழ்க்கையில பலமே ஒருத்தருக்கு எதுதான்? பக்தி தான். வாழ்க்கையில பக்தி இருக்கும் பொழுது பக்தி என்ன பண்ணும் அப்படின்னால் தைரியத்தை தரும், சக்தியை தரும். நிறைய பேருக்கு பக்தி இருக்கிறவங்களுக்கு பெரிய கோட்டீஸ்வரரா இருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்களுக்குள்ள சந்தோஷமா ஆனந்தமா இருப்பாங்க. ஒரே ஒரு நம்பிக்கையால. என்ன நம்பிக்கையால? அம்மா பாத்துக்குவா போன்னு. என்னது இந்த சந்தோஷம், இந்த தைரியம் ஒரு லட்சம் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா.
இப்போ இவர் சொன்னார் இல்லையா, நம்ம பக்தி பண்ண பண்ண நமக்கு வந்து தைரியம் வரும், எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார், அம்பாள் பார்த்துக்குவாங்க, ஐயா பார்த்துக்குவாங்க, அப்பா சிவபெருமான் பார்த்துக்குவார் அப்படின்னு அவங்கவுங்க நம்பிக்கைக்கு ஒரு ஒரு கடவுள் வச்சுருப்போம் இல்லையா, அவங்க பார்த்துக்குவாங்கன்ற ஒரு தைரியம் வர்றதுக்கும் தன்னம்பிக்கை வர்றதுக்கும் கண்டிப்பாக நம்ம செய்கிற பூஜையை, அதாவது பக்தி பண்ண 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 நமக்கு வந்து தைரியம் கண்டிப்பாக வரும். அது எப்படியெல்லாம் நமக்கு வந்து அந்த தைரியம் எந்தெந்த விஷயத்தில் நமக்கு தைரியம் வரும்ன்றதை உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நம்ம நினைப்போம் இது வந்து சாதாரண பூஜை தானே, பூஜையில் என்ன நமக்கு தைரியம் வந்துட போகுது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. என்னோடய லைஃப்பில் கண்டிப்பாக எனக்கு வந்து இவர் சொல்கிற மாதிரியே நான் பூஜை பண்ண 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 எனக்கு வந்து நிறைய விஷயத்தில் தைரியம் வந்திருக்கு. முன்னாடிலாம் எப்படி இருப்பேன்னா எப்போவுமே ஏதோ ஒரு பயத்துலேயே ஓடிட்டுருக்கும். அதாவது நம்ம வந்து ஃப்யூச்சரில் இந்த மாதிரி வருவோமா, இல்லை நமக்கு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, சரி இவங்களால் நமக்கு இவ்வளோ தொந்தரவாக இருக்கே, நம்ம வாழ்க்கை க வாழ்க்கை முழுக்க நம்ம இவங்க தொந்தரவே தாங்கிக்கிட்டு தான் ஆகணுமா, நமக்கு மாற்றமே வராதா அப்படின்றத ஒரு விஷயம்லாம் வந்து நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்னா, இந்த மாதிரி வார வாரம் நம்ம செய்கிற பூஜை இருக்குது இல்லையா, அதாவது செவ்வாய்க்கிழமை பூஜையாக இருக்கட்டும், இல்லை வெள்ளிக்கிழமை பூஜை, இப்போ பிரதோஷ பூஜை பண்ணுவாங்க சில பேர், வியாழக்கிழமை சாய்பாபா பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு விளக்கு போடுவாங்க. அந்த மாதிரி <clears throat> ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கையில் சில பூஜைகள்லாம் செஞ்சுக்கிட்டே வருவோம். அப்போ அந்த பூஜைகள்லாம் செய்ய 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 நம்ம எதெல்லாம் நினச்சி பயந்தோமோ அதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அப்படியே சரியாகிக்கிட்டே வரும். அது நமக்கே தெரியாது எப்படி நமக்கு சரியாச்சுன்னு. அதுக்கு காரணம் வந்து நம்ம பக்தி பண்ண பண்ண தான் நமக்கு வந்து அந்த தைரியம், தன்னம்பிக்கை. அப்புறம் முன்ன ஒரு ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம ஒரு சிலரை மீட் பண்ணக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் அவங்கள பார்த்துடுவோம். அப்போ பார்க்கும்போது ஒரு வித தயக்கம், ஒரு பயம், ஒரு பதட்டம் இந்த மாதிரிலாம் வரும். அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம மனசில் வந்து அவ்வளோ பயம் இருக்கும். அந்த அந்த இடத்துல அந்த சூழ்நிலையை நம்மளால் சமாளிக்க முடியலையே அப்படின்னு இருக்கும். அதுக்கெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பயத்தை போக்கி தைரியத்தை வர வைக்கணும்னா கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த பூஜையின் மூலிமா நமக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். பயப்படவே தேவையில்லை. நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் இந்த மாதிரி பயம்லாம் இருந்ததுன்னா அது மறையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எனக்கு பயமாக இருக்குது, பயம் போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எத்தனை மாத்திரை சாப்பிட்டாலும் அது அவ்வளோ சீக்கிரம் சரியாகாது. அதனால் வீட்டில் வந்து கண்டிப்பாக பக்தி பண்ணுங்கள். பக்தி பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பயந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கே கொஞ்சம் காலம் காலம் கழித்து பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களுக்குள்ளேயே பார்த்து சந்தோஷப்பட்டுவீங்க. ஒரு காலத்தில் நம்ம இதுக்கெல்லாம் பயந்தோம்ல, இப்போ வந்து அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போது சுத்தமாக பயமே இல்லாத ஆயிடுச்சு அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அது வந்து உண்மை தான். என்னோடய லைஃப்பில் அது கண்டிப்பாக நடந்தது. அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இப்போல்லாம் ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, படிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் யாரெல்லாம் என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு நீங்கள் பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இப்போ பூஜை ரெடி ஆயிடுச்சு, வாங்க பூஜையை பார்த்துடலாம். ஓகேங்க, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. Okay, bye, thank you.